தொடர்ந்து நடைபெறுகின்ற தவறுகளை கண்டித்து தேர்தல் ஆணையத்தினுடைய முறையற்ற நடவடிக்கையை கண்டித்து இந்தியா முழுவதும் கையெழுத்து இயக்கத்தை அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவர் மதிப்பிற்குரிய மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள், எதிர்க்கட்சி தலைவர் மதிப்பிற்குரிய ராகுல் காந்தி அவர்கள் கடந்த மாதம் 15ஆம் தேதி அன்று துவக்கி வைத்துள்ளார்கள். அந்த அடிப்படையில் தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு மாவட்டங்களிலும் அந்த கையெழுத்து வேட்டை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் இன்றைக்கு தூத்துக்குடி மாநகர் மாவட்டத்தில் அந்த கையெழுத்தை துரிதப்படுத்துவதற்காக நான் இங்கே வந்திருக்கின்றேன். எங்களுடைய இலக்கு என்பது தமிழ்நாட்டில் 1 கோடி கையெழுத்தை பெற்று அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டிக்கு அனுப்ப வேண்டும். அந்த கையெழுத்தின் மூலம் தேர்தல் ஆணையத்தினுடைய முறைகேடுகளை, தவறுகளை அவர்கள் திருத்த வேண்டும் என்பதுதான் எங்களுடைய எண்ணம். இந்த கையெழுத்துக்களை வாங்கி இந்தியா முழுவதும் பெறுகின்ற 5 கோடி கையெழுத்துக்களை இந்தியாவினுடைய ஜனாதிபதி அவர்களிடம் வருகின்ற 15ஆம் தேதி ஒப்படைப்பதற்காக நாங்கள் தீர்மானித்துள்ளோம்.
அந்த விஜய் கட்சியில வந்து சிறப்பு புலனாய்வு போட்டிருக்காங்க. 41 அது வந்து மேல்முறையீடு பண்ணிருக்காங்க.
எப்படி?
சிறப்பு புலனாய்வு வந்து போட்டிருக்கு சார் மேல.
ஆமா, போட்டுருக்காங்க.
அது பண்ணக்கூடாது அப்படின்னு விஜய் கட்சியில வந்து மேல்முறையீடு
இல்ல, அந்த வழக்குக்குள்ளால நான் போக விரும்பல. ஏன்னா வந்து தமிழக அரசு மாண்புமிகு முதல்வர் அவர்கள் ஏற்கனவே ஒரு நபர் விசாரணை ஆணையத்தை அமைத்துள்ளார்கள். அந்த விசாரணை ஆணையம் 3 மாதத்திற்கு டிசம்பர் 28ஆம் தேதிக்குள்ளால அந்த விசாரணை முழுவதுமாக முடிக்கப்பட்டு அதனுடைய அறிக்கையை தமிழக அரசு கொடுப்பதாக சொல்லியிருக்கிறார். அதுக்கு பிறகுதான் இதை பத்தி நம்ம பேசணும்.
ராகுல் காந்தி சார் வந்து இந்த விஜய் வந்து பேசுறது வந்து மக்கள்
சார், இந்த இதுல நிறைய பேர் இந்த கருத்து சுதந்திரம் சொல்லி நிறைய பேர் கை விட்டுறாங்க. அது போக அந்த புதிய தலைமுறை தொலைக்காட்சி தான் நேற்று அரசு கேபிள்
இல்ல இல்ல, என்ன சொல்றாங்க?
வதந்தி பரப்புறாங்க.
புதிய தமிழ் தொலைக்காட்சி வந்து அரசு கேபிள்ல வந்து நேற்று நிப்பாட்டியிருக்காங்க.
அது போக கருத்துக்களை தவறா பரப்புறாங்க நிறைய பேர் ஊடகத்தால் கைது பண்றாங்க.
இல்ல, தொலைக்காட்சி வந்து பொறுத்தவரையில நடுநிலையா தான் எல்லா கருத்துக்களை நீங்க தெரிவிங்க. அப்படியெல்லாம் தெரிவிச்சு அதை நான் முக்கியமா நாங்க கண்டிக்க தான் செய்வோம்.
சார், ராகுல் காந்தி சார் வந்து இந்த விஜய் கிட்ட பேசுறது வந்து இப்ப தமிழகத்துல வந்து கூட்டணி தலைவர்
இல்ல, அதை ஏற்கனவே பல முறை நாங்க சொல்லியாச்சு. எங்களுடைய தலைவர் மதிப்பிற்குரிய தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் மனிதாபிமானத்தோட தான் அதை அணுகிறார்கள். தமிழ்நாட்டுல யாருக்கு இது நேர்ந்த இப்படிப்பட்ட துயர சம்பவம் ஏற்பட்டாலும் அது வந்து பொதுவாக வந்து நேரு குடும்பத்தை பொறுத்தவரையில தமிழகத்துல ஒரு நீண்ட நெடிய உறவு இருக்கிறது. அந்த அடிப்படையில மனிதநேயமாக தான் அதை அணுகியிருக்காங்க.
படுகாயம் அடைந்தவர்கள் 50,000 1 லட்சம் ரூபாய் மற்றவங்களுக்கு படுகை இடம் இருப்பாங்களா?
இல்ல, அது ஏற்கனவே தமிழக முதல்வர் அவர்கள் அன்னைக்கு இரவோடு இரவாக வந்து ராத்திரி 1 மணி இருக்கும் வந்து நேரடியா பார்த்து தமிழக அரசு 10 லட்சம் ரூபாய் உயிரிழந்தவர்களுக்கு அறிவித்தார்கள். அதே போல சிகிச்சை பெறக்கூடிய மருத்துவமனையில் இருக்கிறவங்களுக்கு 1 லட்சம் ரூபாய் அறிவிச்சாங்க. அதை ஏற்கனவே தமிழக அரசு அதை ஒவ்வொன்றா ப்ரிப்பேர் பண்ணி அதுக்கான அந்த நிதியை கொடுத்திருக்காங்க. அதே மாதிரி தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி வந்து 1,02,50,000 நாங்க வந்து ஏற்கனவே அறிவிக்கப்பட்டு மதிப்பிற்குரிய நம்முடைய அகில இந்திய பொதுச் செயலாளர் KC Venugopal அவர்கள் நேரடியாக வந்து பாதிக்கப்பட்டவர்களை நேரடியாக சந்தித்து அவர்களுக்கு பூரண குணமடைய வேண்டும். அதே மாதிரி உயிரிழந்த குடும்பத்திற்கு 2,50,000 வச்சு கொடுத்து அன்னையே கொடுத்துட்டாங்க.
அதுபோல வந்து வரக்கூடிய தேர்தலில் கூட்டணி ஆட்சி அமைப்பு இருக்கிறதுனா அதிக
இல்ல இல்ல, அது ஏற்கனவே அதை பத்தி நான் இப்ப பேச வரல. நான் இப்ப வந்தது இந்த கையெழுத்து, அதாவது தேர்தல் ஆணையத்தினுடைய முறைகேடுகளை கண்டித்து நாங்க வந்து தமிழ்நாடு முழுவதும் பட்டி தொட்டிகள்ல கையெழுத்து வாங்கிட்டு இருக்கோம். ஒவ்வொரு வீதி வீதியா காங்கிரஸ்காரர்கள் இங்க இருக்கக்கூடிய கட்சியினுடைய அமைப்பு சார்ந்து எல்லாருமே வாங்குறாங்க. அதுக்கு இந்த மாவட்டத்துக்கு நான் வந்திருக்கேன். அதை பத்தி மட்டும் தான் கருத்து சொல்ல முடியும்.
அதே கையெழுத்து அந்த தேர்தல் ஆணையத்தோட சிறப்பு திருத்தம் வந்து தமிழகத்துல ஒரே நடைபெற இருக்கு.
வாக்காளர் பட்டியலுடைய சிறப்பு திருத்தம் தமிழ்நாட்டுல வருவதாக ஏற்கனவே தேர்தல் ஆணையம் அறிவிச்சிருக்கு. ஆனா பீகார்ல எப்படி நடந்ததுன்னு எல்லாருக்கும் தெரியும். நீங்க எல்லாம் உங்க மீடியா தான் நீங்க சொல்லணும். ஏன்னா பீகார்ல 65 லட்சம் வாக்காளர்களை வந்து ஒரே அடியா நீக்கிறாங்க. நீங்க இன்னைக்கு நேற்றை வந்து சுப்ரீம் கோர்ட்டு திருப்பி எடுத்து என்ன சொல்றாங்கன்னா, நாளைக்கு அடுத்த நாள் நீங்க வந்து வெளிப்படையாக ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலையும் யார் யாரை நீக்கியிருக்கீங்கன்னு நேரடியா வந்து எல்லா வாக்காளருக்கும் தெரியக்கூடிய அளவுல அதை வைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. தமிழ்நாட்டுல அது மாதிரியான ஒரு முறைகேடு வந்துடவே கூடாது. அதனாலதான் நீங்க அப்படி தீவிர திருத்தம் என்கின்ற பேரில் வாக்காளர்களை வந்து நீக்கிறது இது மாதிரிப்பட்ட எந்த நடவடிக்கையும் வந்துடக்கூடாது. அதனாலதான் நாங்க முதல்ல தமிழ்நாட்டிலேயும் அந்த மாதிரி ஒரு நிலை வரக்கூடாது என்பதற்கு வந்துவிடக்கூடாது என்பதை வலியுறுத்தி தான் இந்த கையெழுத்து வேட்டை நாங்க தொடர்ந்து நடத்துறோம்.
தமிழக அரசு
இப்ப வர சட்டமன்ற தேர்தலில் ஏற்கனவே காங்கிரஸ் அதிக இடம் கேட்டிருக்கு. இந்த முறை என்ன அதிக இடம் கேட்கல, கேட்டா எவ்வளவு இடம் கேட்கலாம்?
இல்ல, அதெல்லாம் அகில இந்திய தலைமை முடிவு செய்யும்.
தமிழக அரசு வந்து இந்த விஜய் உள்ள கூட்டத்தை பார்த்து பயப்படுது அப்படின்னு சொல்லி தமிழக அரசு இந்த மாதிரி ஒரு பழி வாங்க
இல்ல இல்ல, அரசியல் கட்சிகள், ஏன்னா விஜய் வந்து கட்சி தொடங்கியிருக்காங்க. ஏற்கனவே ரெண்டு மூணு பொதுக்கூட்டங்கள் இது மாதிரி பண்ணியிருக்காங்க. ஒரு அரசியல் கட்சி ஒரு பொதுக்கூட்டம் நடக்கும் போது அதுக்கான முன்னேற்பாடுகளை அவங்க செய்யணும். அதுதான் வந்து தலைமைத்துவத்தினுடைய பண்பு. அவங்களுக்கு ரெண்டாம் கட்ட தலைவர் அதை செய்திருக்கணும், ஆனா செய்யல. அது வந்து அதனாலதான் இவ்வளவு தூரம் அது பிரச்சனை. இப்போ ஒரு கட்சியை சார்ந்தோ இல்ல யாராவது இறந்து போனா, இப்போ காங்கிரஸ் எங்க கட்சியை பொறுத்தவரை உடனே நாங்க என்ன பண்ணுவோம், ஒரு வாரம் துக்கம் அனுஷ்டிப்பதற்கு அதாவது கொடியை வந்து அரைக்கம்பத்துல பறக்க செய்வோம். அந்த நிலைப்பாடு கூட அவங்களுக்கு தெரியல.
அவங்க என்ன சொல்றாங்க, 10,000 கூட வேண்டிய 50,000 கொடுத்து போலீஸ் பாதுகாப்பு இல்லை.
அவங்க கேட்ட இடத்துல தானே கொடுத்துருக்காங்க.
இல்ல, பாதுகாப்பு போலீஸ் 10,000 பேர் கூடுதலா
அதாவது இது அரசை மட்டுமே பழி சுமத்துவது வந்து ஒரு நல்ல ஆரோக்கியமான விஷயம் கிடையாது. இது அவங்க கூட்டம் நடத்த அவங்களும் அதை பொறுப்பேற்று தான் ஆகணும். சரி.